டேய் பாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? போன வீடியோவில் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, மற்றபடி எங்கெங்கே போனோம் எல்லா இதையும் வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு பாப்பா எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பாப்பா வந்துட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் வச்சுட்டு வந்தோம்ல, அதுலேருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் போயிட்டு ஆவி பிடிச்சிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு அதுலேயும் ஒரு நாள் பிடிச்சிட்டோம். நாளைக்கு ஒரு நாள் பிடிச்சா முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பாப்பா பரவாயில்ல, ஓகே. என்னடா இதையும் நீங்கள் வீடியோ எடுத்து போகிறீங்கன்னு கேட்டால், நீங்கள் எங்களோட சேனலில் போயிட்டு வீடியோவை வந்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இங்கே பாருங்க, ஆள் ஆள் குப்பரக்க அடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி, எதுக்கு வந்துட்டு பாப்பா அழுதாங்கன்னா இங்கே பாருங்க, ஆள் குப்பரக்க அடிக்கிறதுக்கு வந்துட்டு டக்கு டக்குன்னு அழுவுதுங்க. சரி சரி. ஆ அவங்க அம்மா எங்கன்னு கேட்டிங்கன்னா, அம்மா வந்துட்டு பாத்ரூம் குளிக்க போயிட்டாங்க. யாராச்சும் ஒரு ஆள் பாப்பாவை பார்த்துக்க வேண்டியதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சரி, எதில் விட்டுட்டு இருந்தேன்? என்னடா இதெல்லாம் நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னு கேட்டால், எங்களோட வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வினோதா வந்து மாசமாக இருக்கையிலேருந்து, ஐயோ இருங்க, என்னடா ஒரே இதே வீடியோவை போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சேனலை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். மாசமாக இருக்கையிலேருந்து நாங்கள் வந்துட்டு பாப்பாவோட வீடியோஸ் தான் போட ஆரம்பித்தோம். ஏன்னா வந்துட்டு அதுக்கு முன்னாடி விளாக் எல்லாமே பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு பாப்பா வரவும் சரி பாப்பாவை சுற்றி நடக்கிற வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா வந்துட்டு எங்களால் வெளியெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியல, அதான் ரீசனு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே பாப்பா எத்தனை தடவை அழுதுட்டாங்கன்னு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியாக நம்ம சேனலில் வீடியோ வர மாட்டேங்குது. வினோதாவும் கூடயும் வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நான் இங்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன், பாப்பா அழுதுட்டுருக்கும், பாப்பாவை பார்த்துட்ருக்கோம், இல்லை ஒன்று தூங்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் சரியாக வீடியோவுக்கு வந்து வர முடியல. டெலிவரி ஸ்டோரி டெலிவரி ஸ்டோரின்னு அந்த ஒரு வீடியோவே எங்களால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ வரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லிட்டு போகலாம்னு தான் இந்த வீடியோ. இப்போ வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் ஒரு நாளைக்கு ஆவி பிடிச்சா சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா எங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க. டேய் பாப்பா, டேய் கும்பு பாப்பா இங்கே இருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லிடு பாப்பா. டேய் ம் பாய் சொல்லு. பாய் பாய் பாய்.
வந்து உனக்கு.